சாதாரணமா உயில் எழுதணும் அப்படின்னா தன்னுடைய குடும்பத்துக்கு தானே எழுதுவாங்க. ஆனா இவர் இப்படி பண்ணிருக்காரேப்பா, உண்மையிலேயே இவர் பெரிய மனுஷர் தான் அப்படின்னு ரத்தன் டாட்டா அவர்கள் பண்ண விஷயம் பலரையும் ஆச்சரியப்படுத்தினது அப்படின்னு சொல்லலாம். ரத்தன் டாட்டா அவர்களுடைய உயில்ல தான் கூட நீண்ட நாளா நண்பரா வேலை பார்த்துட்டு இருந்த ராஜன் ஷாருக்கு சொத்து எழுதி வச்சிருக்காரு. தன்னுடைய வளர்ப்பு நாயான டிட்டோவை பாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராஜன் ஷாவை கவனிக்கணும்னு சொல்லி அதுக்கான செலவுக்கும் தனியா சொத்தையும் ஒதுக்கி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம முப்பது வருஷமா தான் கிட்ட சமையல்காரரா இருந்த சுப்பையா அவர்களுக்கும் சொத்து எழுதி வச்சிருக்காரு. பத்தாயிரம் கோடி மேல இருக்கக்கூடிய ரத்தன் டாட்டா அவர்களுடைய சொத்துல பெரும் பகுதி அவருடைய அறக்கட்டளைக்கு தான் போகும். அவரோட நெருக்கமான ஃப்ரெண்டான சாந்தனு நாயுடு, சகோதரரான ஜிம்மி டாட்டா, ஒன்றுவிட்ட சகோதரி ஷிரின், டீனா இவங்க எல்லாருக்குமே சொத்து எழுதி வச்சிருக்காரு. ஆனா இவருடைய சொத்துல சமையல்காரருக்கும் நாய்க்கும் எழுதி வச்சது மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?